ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தற்போது சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்குது. இப்போது வந்து சவுதிக்கும் ஏமனுக்கும் நடுவில் பிரச்சனைகளை வந்து தொடர்ந்து வந்து அமெரிக்கா மூட்டிக்கொண்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு பகிரங்கமாக ஏமனிலிருந்து ஹவுதிக்களுடைய தலைவர் சில குற்றச்சாட்டுகளை முன்வச்சு சவுதியை வந்து கடுமையாக கண்டித்திருக்காங்க. இது இப்படியே போனால் அடுத்த அவங்களுக்கு நடுவில் போர் வந்துருமோ அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்காங்க அமெரிக்கா. அதை பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதே போல் ஹிஸ்புல்லா கடுமையான தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதை பற்றிய தகவலும் வந்திருக்கு. நம்ம ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே, இன்னைக்கு ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதி குழுவும் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து காசாவுடைய அந்த போர் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தம்லாம் வருதுல, அதுல நாங்களும் கலந்துக்கிறோம்னு சொல்லி அதுல அவங்க கவனம் செலுத்தியிருக்காங்க. அவங்க சொல்ல வருவது என்னன்னா, இப்ப ஹமாஸ் வந்து ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்காங்க. நிபந்தனைகளை வந்து மாத்தி அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தை கொடுத்திருக்காங்க. இது அந்த மக்களுக்கான நல்லதுக்காகத்தான் அவங்க இதை செஞ்சிருக்காங்க. அதை நாங்க வரவேற்கிறோம். ஆனா இதுதான் வந்து இஸ்ரேலுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கடைசி சான்ஸ். இந்த எதிரி படையினர் என்ன பண்ணுனா, அந்த ஆக்கிரமிப்பு படையினர் கண்டிப்பா இதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். இதை ஏத்துக்கிட்டாங்கன்னா அவர்களுக்கு தான் அது பெரிய வாய்ப்பு. அப்படி இல்லாட்டினா நாங்க காத்துட்டு இருக்கோம் அடுத்த கட்ட தாக்குதலே ஆரம்பிக்கிறதுக்காக. எங்களுடைய மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்தால் போதும், நாங்க அடுத்த கட்ட தாக்குதலை ஆரம்பிச்சிருவோம். கண்டிப்பா இந்த வாய்ப்பை வந்து இஸ்ரேல் ராணுவம் மிஸ் பண்ணிருச்சுன்னா மீள முடியாத ஒரு அடியை வந்து ஒரு பக்கம் ஹமாஸ் தரப்பிலிருந்தும் எங்களுடைய தரப்பிலிருந்து அவர்கள் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு ஹவுதிக்களுடைய மேஜர் ஜெனரல் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நேற்றைய தினம் நாம் பார்த்தோம், ஹிஸ்புல்லாவிலிருந்து துணை செயலாளர் சேக் நைன் காசிம் அவர்களும் இதே தான் சொன்னாங்க. ஹமாஸ் வந்து ஒரு நல்ல ஒரு போர் நிறுத்தத்துக்கான நிபந்தனைகளை முன் வச்சிருக்காங்க. இதை இஸ்ரேல் ஏத்துக்குச்சுன்னா அவர்களுக்கு கிடைத்த லாபம். அப்படி இல்லாட்டினா நாங்க வந்து அவர்கள் மேல பெரிய லெவல்ல தாக்குதல் செய்யறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஹவுதிக்களும் ஹிஸ்புல்லாவும் மாறி மாறி என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து ஹமாஸ் கொண்டு வந்திருக்கக்கூடிய நிபந்தனைக்கு இஸ்ரேல் ஒத்துக்கிறது இஸ்ரேலுக்கான நல்லது, இல்லாட்டினா அடுத்த கட்ட தாக்குதல் நாங்க வந்து இன்னும் அதிகப்படுத்துவோம் அப்படிங்கிறதை அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான தகவல் பார்த்தா, நம்ம சமீப காலமாகவே சொல்லிட்டு இருக்கோம், அமெரிக்கா நேரடியாக ஹவுதிக்களை ஒன்றும் செய்ய முடியறதில்ல. ஏமன்ல என்னென்னமோ ட்ரை பண்ணாங்க, எதுவுமே நடக்காதனால டைரக்டா சவுதிட்ட போய் சவுதி மூலமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஏமனுக்கு ஒரு பெரும் அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ஹவுதிக்களுக்கு வந்து ஒரு சிரமத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. உள்நாட்டிலேயே ஒரு பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையின் பக்கம் அவங்க திரும்பிட்டாங்கன்னா அவங்க காசாவுக்காக போராட முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். அதை தான் வந்து இப்போது வந்து அமெரிக்கா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனையை உருவாக்குறதுக்கு தக்க ஆள் யாருன்னு பார்த்தா அவர்களுக்கு வந்து சவுதி அரேபியாவை தான் இருக்காங்க. அப்படி போய் சவுதி அரேபியாட்ட முதல்ல என்ன செஞ்சாங்கன்னா, மக்காவுக்கு போனவங்க எல்லாம் விடக்கூடாது, ஏமன்ல இருந்து மக்காவுக்கு வந்தவங்களை விடாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த விவகாரம் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சவுதி வந்து இல்ல நாங்க விடுறோம்னு சொல்லிட்டு ஏமனை சேர்ந்தவர்களை விடுவிச்சிட்டாங்க. இப்ப அடுத்த கட்டமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, சனாவுல இருக்கக்கூடிய அவர்களுடைய மத்திய வங்கியை வந்து வேற இடத்துக்கு மாத்தணும். அப்படி மாத்தும் போது வந்து அது பெரும் வீழ்ச்சியை வந்து அவர்களுக்கு கொடுக்கும் ஏமன்ல இருக்கவங்களுக்கு. அதை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப சவுதி மூலமாக செய்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஹவுதிகளுடைய தலைவரே வந்து பகிரங்கமாக பேட்டி கொடுத்திருக்காங்க. அமெரிக்கா சவுதியை வந்து ரொம்பவே வற்புறுத்தி எங்களுக்கு எதிரான காரியத்துல வந்து ஈடுபட சொல்றாங்க. அதுலயும் மிக முக்கியமாக சனாவில இருக்கக்கூடிய அது சம்பந்தமான போக்குவரத்துலாம் இருக்குல்ல, எல்லா போக்குவரத்தையுமே முழுமையாக தடை செஞ்சிடணும், விமான நிலையமே இல்லாம பண்ணிருங்க அப்படிங்கிறதை வந்து அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க சவுதிட்ட. அதனால இந்த நேரத்துல ஒரு தெளிவான விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன்னு சொல்லி ஹவுதிகளுடைய தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சவுதி அரேபியா, நாம வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து நமக்கு நடுவுல பிரச்சனை கொண்டு வராங்க, நமக்குள்ள ஒரு போரை தொடங்கி விட்டுறணும், அப்படியே நம்மளை திசை திருப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு அவங்க தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவர்களுடைய பேச்சை கேட்டு நீங்க செயல்பட்டு எங்களுடைய விமான நிலையமோ அப்படி இல்லை வந்து போக்குவரத்தையோ மத்திய வங்கியோ நீங்க எதையாவது ஒண்ணுல கை வச்சா அதுக்கப்புறம் நாங்களும் வந்து என்ன பண்ணுவோம், உங்களை அடிப்போம் அப்படிங்கிறதை வந்து அவங்க வந்து எச்சரிக்கையாக வெளியிட்டிருக்காங்க. அதே நேரத்துல உங்க நாடு நல்லா இருக்கணும், அங்க ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கணும்னு நினைச்சா எங்க பக்கம் நீங்க வராதீங்க, இல்ல எங்களுடைய பொருளாதாரத்துல நீங்க வந்து கை வச்சா நாங்க உங்களுடைய பொருளாதாரத்துல பெரிய அடி கொடுத்து உங்களுக்கு வந்து நஷ்டத்தை கொடுப்போம். அதனால வந்து இந்த சமயத்துல வந்து நமக்குள்ள வந்து பிரச்சனை வேண்டாம், அமெரிக்காவும் இஸ்ரேலும் தோத்து போனவங்களுக்கு ஆதரவாக நீங்க செயல்பட வேணாம்னு சொல்லிட்டு அப்துல் மாலிக் அவர்கள் இன்னைக்கு வந்து பகிரங்கமாகவே வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ரகசியமாக பின்னாடி போயிட்டு இருக்குது, பெருசா நியூஸ்ல வெளியே வராமையே இருக்கு. இவங்க வெளியிடும் போதுதான் தெரியுது இந்த வேலையை அமெரிக்காவும் இஸ்ரேலும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்ப அவர்களுடைய முழு நோக்கம் எப்படி இருக்குன்னா, சவுதிக்கும் ஏமனுக்கும் நடுவுல பிரச்சனை வந்துருச்சுன்னா அவர்கள் ரெண்டு பேரும் தாக்கி கொண்டாங்கன்னா அப்படியே வந்து கடல்ல இருக்கக்கூடிய முற்றுகை வந்து கைவிடப்படும், அது அவர்களுக்கு சாதகமா போயிடும். அது மட்டும் இல்லாம அடுத்த கட்டமாக ஹிஸ்புல்லா இப்ப எப்படி தாக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி ஹவுதிகளும் தொடர்ந்து ஹிஸ்புல்லாவை போல தாக்கறக்க ஆரம்பிச்சிருவாங்க, இந்த நிபந்தனைகள் வந்து மறுக்கப்படக்கூடிய பட்சத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா முன்னாடியே திட்டம் போட்டு இதை பண்ணிட்டு இருக்காங்க. சவுதி ஆரம்பத்திலிருந்து வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஓரளவுக்கு ஏமன் விஷயத்துல குறுக்கிடாம தள்ளியே வெளியே இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த நேரத்துல நமக்குள்ள பிரச்சனை வேண்டாம், அவர்கள் வந்து காசாவுக்காக போரிட்டு இருக்காங்க, இன்னைக்கு உலகமே நம்மளை கேள்வி கேட்டுட்டு இருக்கு, அவங்களாவது வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு இவங்க ஒதுங்கி நின்று பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த நேரத்துல அமெரிக்கா எப்படியாவது வந்து இவங்களுக்குள்ள பிரச்சனையை மூட்டிடணும்னு நினைக்கிறாங்க. அது நடக்கவே கூடாது. நடந்தா வந்து அது காசால இருக்கவங்களுக்கு பெரும் இழப்பு தான். முஸ்லீம் நாடுகள் அரபு நாடுகளே மாத்தி மாத்தி அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எதிரிகளுக்கு என்ன ஆயிரும்னா ரொம்பவே சௌரியமாக சூழ்நிலை மாறிடும். அதனாலதான் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா அங்க எப்பயுமே ஒரு சில நாடுகளை பிரித்தே வச்சிருப்பாங்க. ஈரானோடு யாரையும் சேர விட மாட்டாங்க, அவங்களுக்கு எதிராக வந்து அரபு நாடுகளை வச்சே தூண்டி விடுவாங்க. அதே மாதிரி ஏமன், சிரியான்னு சொல்லிட்டு இப்படி வந்து தனித்தனியா பிரிச்சு வச்சு அவங்கள வந்து முஸ்லீம் நாடுகளையும் அரபு நாடுகளையுமே என்ன பண்ணுவாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அரபு நாடுகள் முஸ்லீம் நாடுகளே மாத்தி மாத்தி மோதிக்கிட்டாங்கன்னா நம்ம கிட்ட அவங்க வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு பல வருடங்களாக பல யுக்திகளை வந்து கையாண்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை பிரித்து வச்சிருக்காங்க. இப்பயும் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த நேரத்துல போய் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா அது சவுதிக்கு இன்னுமே கேவலமா போயிடும். ஏற்கனவே பாலஸ்தீன விஷயத்துல அவர்கள் ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிறது வந்து திரும்ப திரும்ப பதிய வச்சுட்டே இருக்கிறாங்க. எல்லா சுச்சுவேஷன்லயுமே வெறும் கண்டனம் மட்டும்தான் தெரிவிச்சுட்டு இருக்காங்களோ தவிர எந்த ஒரு நல்ல விஷயமும் பண்ணல. இதுல நல்லது செய்யறவங்களையும் சேர்த்து கெடுத்து விட்டாங்கன்னா அந்த கெட்ட பெயரையும் அசிங்கத்தையெல்லாம் ஒரு காலத்திலையும் வந்து சவுதியிலிருந்து மாத்தவே முடியாத மாதிரி ஆயிரும். அதனால வந்து பொறுப்போட நடந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து ஹிஸ்புல்லா என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, நேத்து வந்து இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய அந்த கொலகார பாதுகாப்பு மினிஸ்டர் வந்து இஸ்ரேலுடைய வடக்கு பகுதிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய ராணுவ தளத்துல இருந்த ராணுவ அதிகாரிகள் எல்லாம் சந்திச்சு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காங்க. அந்த சமயத்துல அவங்க சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, அங்க வந்து வடக்கு பிரதேசம் தெற்கு பிரதேசம்னு சொல்லி இரண்டு விதமான ராணுவம் இருக்கு. வடக்கு பிரதேசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தா லெபனானோடு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதே தெற்கு பிரதேசம்னு பார்க்கும்போது காசாவோடு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுடைய குறிக்கோள், ட்ரைனிங் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். அதை சொல்லி என்ன சொல்றாங்கன்னா, தெற்கு பிரதேசத்துல நாங்க போரை நிறுத்திட்டு நாங்க ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள போய் பிணை கைதிகளை மீட்டுட்டு இருந்தாலும் கூட வடக்கு பிரதேசத்துல போரை நாங்க செய்வோம், நாங்க வந்து லெபனான்ல இருக்கக்கூடிய அந்த ஹிஸ்புல்லாவை வந்து பின்வாங்க வைக்கிற வரையும் தாக்குதல் செய்வோம்னு சொல்லிட்டு அங்க போய் பேசியிருக்காங்க. பேசிட்டு அங்கிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்த ஒரு சில மணி நேரத்திலேயே வந்து அந்த இடத்துல கடுமையான தாக்குதலை ஹிஸ்புல்லா வந்து மேற்கொண்டிருக்காங்க. அங்க இருந்த மின் அணு உற்பத்தி நிலையத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் உட்பட முக்கியமான பேத்துக்கு வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய செய்தியை வந்து இஸ்ரேல் வெளியிட்டிருக்காங்க. அதுலயும் இதுதான் முதல் முறையாக அந்த இடம் வந்து தாக்கப்பட்டிருக்கு இத்தனை வருடத்துல அப்படிங்கிறதையும் வந்து அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அது ரொம்பவே சீக்கிரட்டான இடமா இருந்தனால தாக்கவே இல்லை. ஆனா வந்து ஹிஸ்புல்லா வந்து இப்ப எல்லா இடத்தையுமே கண்காணித்து கொண்டிருக்காங்க. அதுவும் பாதுகாப்பு மினிஸ்டர் வந்துட்டு ரிட்டர்ன் போகக்கூடிய அந்த சமயத்திலே இந்த தாக்குதல் நடந்திருக்கு. முக்கியமாக அந்த இராணுவத்துல இருக்கக்கூடிய படை தளபதியே இறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆனா அந்த தகவலை இஸ்ரேல் எதுவும் வெளியிடல. ஒரு 3 பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேல் அவங்கள பழி தீர்க்கிறதுக்காக தெற்கு லெபனான்ல வான் தாக்குதல் பண்ணாங்க. அங்க வந்து பார்க்கும்போது ஒரு ஆட்டு பண்ணை மேலேயே வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்க. 750 ஆடுகள் வந்து இறந்ததாக தகவல் வந்திருக்கு. அதை பின்தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்ப ஹிஸ்புல்லா வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் தொடர்ந்து ஏவுகணை தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இவங்க அடிப்பாங்க, அதுக்கு பதிலுக்கு அவங்க அடிப்பாங்க, மறுபடியும் இவங்க அடிப்பாங்க. இப்படியே தான் வந்து பார்த்தா ஒரு மாதமாக வீரியமான தாக்குதலாக வந்து வடக்கு இஸ்ரேல இருந்தும் தெற்கு லெபனான்ல இருந்துமே போய் கொண்டிருக்கு. அடுத்து நெத்தன்யாகு இன்னைக்கு ஊடகத்துக்கு ஒரு பேட்டி அளித்திருக்காரு. அதுல வந்து அவர் சொல்லும் போது, நாங்க வந்து திருப்பி ஹமாஸை வடக்கு பிரதேசத்துக்குள்ள போகவே விட மாட்டோம். அந்த பிரதேசம் அப்படிங்கிறது அது எங்களுக்கானது. என்னதான் அங்க தாக்குதலை நிறுத்தி போர் நிறுத்தத்திற்கான ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாலும் சரி, அந்த பகுதி எங்களுக்கானது, அங்க நீங்க வர முடியாது அப்படிங்கக்கூடிய அறிவிப்பை இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. கொடுத்ததன் காரணமாக அவங்களுடைய இராணுவத்திலேயே இருக்கக்கூடிய பென்னி கான்ஸும் ஐசக் கோட்டும் வந்து எதிர்கருத்து தெரிவிச்சிருக்காங்க. திரும்ப திரும்ப நெத்தன்யாகு தன்னுடைய சுயநலத்துக்காக இராணுவத்துடைய நல்லதை கூட யோசிக்காம இப்படியான அறிவிப்புகள் விட்டா போர் நிறுத்தம் வராது, நாங்க போர் நிறுத்தத்தை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அங்க இராணுவம் தொடர்ந்து தோத்து கொண்டுதான் இருக்கு, அதை புரிந்து கொள்ளாம இந்த மாதிரியான அறிவிப்புகளை விடுத்தாவது எப்படியாவது போரை வந்து நிறுத்த விடாம பண்ணணும்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு முயன்று கொண்டே இருக்காருன்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. இதை பத்தி ஆர்எட்ஸ் ஊடகத்துல எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, இப்ப போர் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு கண்டிப்பா பிணை கைதிகளை மீட்டுதான் ஆகணும். அவங்கள யாரையுமே இதுக்கு மேல கொல்லாம, ஏற்கனவே நிறைய பேர் இறந்துட்டாங்க, இனி மீதம் இருக்கிறவங்க உயிரோட நம்ம மீட்டு தான் ஆகணும் கண்டிப்பா. ஆனா வந்து இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஆனா நம்மளுடைய நெத்தன்யாகு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, திரும்ப திரும்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஹமாஸை வந்து ரோசம் ஊட்டுற மாதிரி தூண்டி விடுறாங்க. எதிரிக்கு எதிரும் புதிருமாக பேசி அவர்களை ஆவேசப்பட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. இது நமக்கு நாமளே செய்யக்கூடிய தீங்காகத்தான் அமையும். ஒருவேளை நீங்க இந்த போர் நிறுத்தத்துக்கு மட்டும் ஒத்துக்கலைன்னு வைங்க, இது நமக்கு மேல நாமளே அணுகுண்டு போட்டதுக்கான சமம் அப்படிங்கிறதே வந்து சொல்லியிருக்காங்க. அங்க வந்து நம்மளுடைய இராணுவம் வந்து நிலையாக இல்லவே இல்லை, ரொம்பவே தடுமாறி கொண்டிருக்கு. நீங்க செய்யக்கூடிய தாக்குதல் எல்லாமே ஒரு குறிக்கோளும் இல்லாத பலனும் இல்லாத தாக்குதல் தான். அங்க நீங்க அழிச்சிட்டு இருக்கிறதுலாம் நிலத்துக்கு மேல இருக்கக்கூடிய சொத்து தானோ தவிர நிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பங்கர் கிடையாது. அங்க வெளியே இருக்கிறதெல்லாம் வெறும் கட்டிடங்களும் பொதுமக்களும் தான். அதை மட்டும்தான் அழிச்சிட்டு இருக்காங்க. அங்க நம்மளுடைய இராணுவத்துடைய ரத்தத்தை நெத்தனியாக உறிஞ்சு குடிச்சிட்டு இருக்காரு தன்னுடைய ஆட்சிக்காகவும் பதவிக்காகவும்னு சொல்லி ரொம்பவே வந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. அதனால இன்னைக்கு பார்க்கும்போது இஸ்ரேல்ல தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் அதிகமாயிருக்கு. அதுலயும் இன்னைக்கு 9 மாசமும் நிறைவடைந்துருச்சு போர் தொடங்கி. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் எத்தனை நாளுக்கு தான் நீங்க போர் செய்யலான்னு ஒரு ஐடியால இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதிகமான இடத்துல ஆர்ப்பாட்டமும் போராட்டத்திலையும் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கு எதிர்கட்சி தலைவர் வந்து ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு.